பிரதேசம் கொய்யால உனக்கு தானே குத்து வாங்குற பிரதேசம்.
சரி, எத்தனை குத்து வாங்கி தெரியுமா நீ?
அதெல்லாம் பல குத்து வாங்கிருக்கு. உனக்கு என்ன வலிக்குது?
எனக்கு உடனே தெரியும்.
உனக்கு என்ன வலிக்குது?
ஏய், அந்த காலத்துல பெண்கள் எப்படி நடந்தா தெரியுமா?
ஏய், எப்படி இருந்தாங்க அப்படின்னா என்னங்க?
அண்ணா தெரியுமா? உனக்கு தெரியாதா?
எந்த கடையில விக்குதுன்னு சொல்லுங்க.
போங்கடே போங்கடி முடியல. பீ குண்டி முண்டை இவ்வளவு பீ. நேரா நேரா. நான் நிற்கவா பங்காளி? நல்லா கேமரா எடுத்துக்கங்க. இந்த கேமரா வந்து பார்த்துட்டு காலைல கரவோட சவுண்டு கேட்கக்கூடாது. சரியான ஆம்பளையா? நான் என் பங்காளி இருக்க போல இருக்கிற முண்டை. ஏய், நான் செய்ய மாட்டேன், கூட்டி விட்டு வாங்கி திட்டுருவேன்.
அத கூட நீ பண்ண மாட்ட.
நான் பண்ண மாட்டேன்,
இதுல என்ன தெரியுது? நீ ஒரு மாமா,
நான் பண்ண மாட்டேன், நான் பண்ண மாட்டேன்.
நீ பண்ண மாட்ட. உனக்கு நல்ல பேர் தான் வச்சிருக்காங்க, மாமான்னு.
அது
கூட்டி கொடுத்த மாமான்னு நல்லா அழகா வச்சிருக்காங்க.
என்ன, என்னை எப்படி மாமா கூப்பிட்டியோ உன்னை எத்தனை கூட்டி தெரியுமா?
எத்தனை பேர்ட்ட கூட்டி கொடுத்த கணக்கு சொல்லு.
ஒரு 7 பேர்த்த கொடுத்துருக்கேன்.
யாரு?
மாமா ஒட்டு சுத்து முண்டை, இவ்வளவு சுத்த வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடுறேன்ட்ட. சட்டி கிழிச்சு வச்சு முண்டை விளைச்சிட்டு. ஏய் போடா, போடா, இல்லை போடா, சட்டி வாங்கி போடா. இது பீக்குண்டி, இது மூத்திர குண்டி, இது ஒட்டு சுத்து. அண்ணா நடந்த குட்டி அவசரமா கைய வீசி. நான் பார்த்து எதுக்கு? நான் இல்ல சத்தியம் அண்ணா, சத்தியம் சொல்றேனே, நான் வந்து பொம்பளை குடி வரல, மெட்ராஸ் ரெவடி முண்டை ஓடி வந்திருக்கேன். நான் ஒத்தால ஆப்ரேட் என்னை போட்டு அடிக்கிறேன். நான் வந்து வடிவில மாதிரி அடி வாங்கிட்டு வரைக்கு. அண்ணா நடந்த குட்டி ஒன்னும் ஆட்ட மாட்டா குத்திருமா. நான் இவ்வளவு குத்த நான் பார்த்துருக்கேன். ஏண்டா வா அண்ணா நடந்த குட்டி ஒரு முண்டைக்கு மட்டும் ஆட முடியல. ஏடா நல்ல சாப்பாடு இது ஒண்ணு சொல்லிட்டு முண்டை இவ்வளவு 7 புரோட்டா 3 தோசை தின்னுபுட்டு பொம்பளைட்டு ஆம்பளைட்டு 2 திக்கிறாயா. தின்னுபுட்டு நெஞ்சு கடிக்குது பாரு பொம்பளைட்டு ஆம்பளைட்டு. என்னம்மா அண்ணா நடந்த குட்டி குடிக்கல புடிக்கல அண்ணு உருட்டா. இங்க இங்க திரும்ப, அங்க திரும்ப, அப்படி திரும்ப, இங்க திரும்ப. ஏன் செஞ்சு என்ன பண்ண பிரியா? அண்ணா நடந்த குட்டி ஊதா டவுசர், ஆரஞ்சு கலரு, பூ போட்டது. நீ இவன் கருப்பு டவுசர். அண்ணா நடந்து குட்டி tick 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 tick. நான் மட்டும் பார்த்து சும்மா இல்லம்மா, எல்லாம் வரி கொடுக்குறாங்க. அண்ணா நடந்து குட்டி. ஹலோ ஹலோ, ஆஃப் பண்ணிட்டியா நீ? நீ பெரிய விவரம் தான். சரியா? இனிமேல் வந்து மைனா எப்படி சேலத்துல பேரு போல இருக்காளோ அதே மாதிரி நம்மளது முத்தமிழ் ஆடியோஸ் அண்ணே இப்போ வந்து ஒரு 100 ஸ்பீக்கர் இருக்குமா? 100 இருக்குமா? ஆம்பளை பேர் 500 இருக்குமா? 1 லட்சம் நீ வாங்குவேன். ஏன்னா அவன் சம்பளம் அப்படி மண்டைக்கே எப்படி இருந்தா டப் டப் கேட்குதான். உன் மைச்சத்துக்கு எப்படி சவுண்டு கேட்கும்? ஏய் காலத்துக்கு அதை உதஞ்சி போட பார்த்துக்க. அண்ணன் முன்னழகு பின்னழகு அண்ணா நடந்தது குட்டி. ஏய் இது பலாப்பழம். ஏய் சும்மா என்ன அடிக்கிற எப்படி முண்டையா? நான் ஒத்த ஆளு, நான் ஒத்த ஆளு, நீங்க 3 பேரு வாங்கடி. நான் ஒத்த ஆளு. ஆமா வாங்கடி. குட்டி திருப்பு, குட்டி திருப்புங்க, திருப்புங்கம்மா. பீ குட்டி முண்டை இவ்வளவு பீ தள்ளிட்டு நான் பாத்ரூம்ல கேட்டா வாந்தி வருதா? நீ மாசமா இருக்கே லூசு முண்டை. ஏய் 4 மாசம் நான் காரணம் இல்லை. ஆளு ஆளு நீ போன் பேச ஆஃப் பண்றியா? ஆ லவர்கிட்ட போன் பேச நீ ஆஃப் பண்ற. இருடி நான் காலைல வர்றேன் ஆப்ரேஷன் பண்றேங்கிற. ஆ ஏத்துற திருங்குற நீ உன்னை கொண்டு போற வந்துங்க. அண்ணா நடந்த குட்டி, அண்ணா நடந்த குட்டி அவசரம், அண்ணா நடந்த குட்டி அவசரமா கைய விச.
பாட்டி பாட்டி மொத்தம்.
ஏய், திருட்டு பையா. ஏய், இதெல்லாம் திருட்டு பையன். ஏய், வந்து அடிக்கும் போது.
ஏய், ஏய், ஆயா பையன் தூக்கிட்டு வந்து என்னய்யா பண்ற? நாயா அவனை சாவடிக்கும் போது பாரு.
ஏய்.